பேராக் ஊத்தான் மெலிந்தாங் இந்திய கலை கலாச்சார இயக்கம் ஏற்பாடு செய்திருந்த தைப்பொங்கல் விழாவின் முக்கிய அங்கமாக மாற்றுத்திறனாளி முனியம்மாவிற்கு இயக்க சார்பாக இரண்டாயிரம் ரிங்கிட்டும் மாற்றுத்திறனாளி பாலனுக்கு ஐநூறு ரிங்கிட் வழங்கப்பட்டதாக பாகான் டத்தோ இந்திய கலை கலாச்சார இயக்க தலைவர் பழனிவேல் முனுசாமி கூறினார். இத்தகைய பொங்கல் மாதத்தில் நம்மிடையே வாழும் ஒரு சில மாற்றுத்திறனாளி மற்றும் பி நாற்பது குடும்பத்தாருக்கு உதவ வேண்டும் என்பதே இந்த இயக்கத்தின் உன்னத நோக்கம் என்றும் அது நிறைவேறியது என அவர் குறிப்பிட்டார். இவ்வேளையில் உதவிக்கரம் வழங்கிய டத்தோ சுபாஸ்கரன், டத்தோ சரவணனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இங்குள்ள அரசியல் தலைவர்களிடம் இத்தகைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் பி நாற்பது குடும்பத்தாருக்கு உதவ கோரிக்கை மனு வைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு எந்த ஒரு பதிலும் உரிய நடவடிக்கையும் இல்லை என சுட்டிக்காட்டிய அவர் அவை புறக்கணிக்கப்பட்டது என தெரிவித்தார். மனிதநேய நண்பர்களும் நல்லுள்ளம் கொண்ட நன்கொடையாளர்கள் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற முழுமையான ஆதரவு வழங்கியுள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்ட பழனி, பொங்கல் இந்துக்களின் பாரம்பரிய பண்பாட்டு விழாவாகும். இந்நாட்டில் தொன்று தொட்டு காலம் முதல் இந்நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் பல இனத்தவர்களும் கலந்து கொண்டு இன்புறுகின்றனர். இப்பொங்கல் ஒரு ஒற்றுமை விழாவாக மிளிருவதாக துணை பிரதமரின் தலைமை சிறப்பு அதிகாரி டத்தோ ஹாஜி கைருடின் தர்மிஜி இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பேசுகையில் அவ்வாறு குறிப்பிட்டார். பல இன மக்களை கொண்டுள்ள இந்நாட்டில் இன ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வு மிகவும் அவசியமாகும். இத்தகைய பல்வேறு வர்ண விழாவாக பொங்கல் விழா அமைகிறது. இவ்விழா இந்த ஊத்தான் மெலிந்தாங் பகுதியில் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
இந்த பொங்கல் விழா மூலியமாக இங்குள்ள ஊனமுற்றோர்களுக்கு சில நன்கொடைகள் வழங்கினோம். பிறகு அவர்களுக்கு பழைய கலைஞர்கள், இங்கு வாழும் கலைஞர்களுக்கு சிறப்பு செய்தோம். அதன்படி வருகை தந்த அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் கூறிக்கொள்கிறேன்.